ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய தை அமாவாசை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். கடன் என்ற மூன்று எழுத்து சொல் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிவிடும் இல்லையா? கடன் வாங்கினாலும் பிரச்சனை உண்டாகும், கடனாக பணத்தை கொடுத்தாலும் பிரச்சனை உண்டாகும். இதெல்லாம் வந்து பலரும் வந்து தங்களுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமாக வந்து உணர்ந்திருப்பார்கள். ஒருவரிடம் இருந்து வந்து கை நீட்டி பணத்தை வாங்கிட்டோம்னு சொன்னால் அந்த கடனை வந்து திருப்பி செலுத்தும் வரை நமக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு சுமையாகவே இருக்கும் இல்லையா? அதனால் தான் நம்மளுடைய மனதையும் நிம்மதியையும் வந்து இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வந்து உண்டாகிறது. இதே போல தான் யாருக்காவது நம்ம பணத்தை கொடுத்துட்டோம்னு சொன்னால் அல்லது கடனாக கொடுத்துட்டோம் என்றாலும் அவர்களிடமிருந்து அந்த கொடுத்த பணத்தை வந்து திரும்ப வாங்குவதற்குள்ள போதும் போதும் என்று ஆகிவிடும். வட்டி கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து சும்மா சாதாரணமாக கொடுத்தாலும், வட்டி இல்லாமல் கடனாக கொடுத்தாலும் சரி, கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போராடக்கூடிய சூழ்நிலையும் வந்து உண்டாகும். இவை அனைத்தையும் வந்து தீர்ப்பதற்கு தான் தை அமாவாசை என்பது நல்ல ஒரு சிறப்பு மிகுந்த நாளாக இருக்கிறது. அன்றைய நாளில் நாம் ஒரு மண்பானையை வந்து வைத்து இந்த முறையில் அதாவது இந்த பரிகாரத்தை நாம் செய்து அந்த கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கணும், கடனாக வாங்கிய பணத்தை வந்து திரும்ப அடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து நாம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அமாவாசை என்றதுமே அனைவருக்குமே வந்து நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாள் என்று தானே தெரியும். பலரும் அந்த அன்றைய தினத்துல வந்து முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். இந்த தை அமாவாசை நாளன்று நாம செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் பல மடங்கு நன்மைகள் பலனை வந்து தரும் அப்படின்னே சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த இந்த தை அமாவாசை என்பது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பணம் தொடர்பான அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து தீர்த்து வைக்கும் அந்த பரிகாரத்தை இப்பொழுது நம்ம பார்க்கலாம் வாங்க. இதற்கு நமக்கு ஒரு சிறிய அளவிலான மண்பானை வேணும். முதல் நாளே வந்து கடைக்கு சென்று மண்பானையை வந்து வாங்கி கொள்ளுங்கள். அவ்வாறு வாங்கும் பொழுது வந்து அதை மட்டும் வாங்காமல் அதனுடன் வேறு ஏதாவது ஒரு மண் சம்பந்தப்பட்ட பொருளையும் வந்து சேர்த்து வாங்கி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமில்லாமல் அந்த மண்பானையில வந்து ஒரு ட்ரிக் மார்க்கை வந்து போட்டு வாங்க வேண்டும். அப்பொழுதுதான் அது வந்து சுப காரியங்களுக்கு உகந்ததாக கருதப்படும். அதாவது இந்த மண்பானையை வந்து வீட்டிற்கு வாங்கிட்டு சுத்தமாக வந்து நீங்கள் கழுவி வைத்து கொள்ளுங்கள். அமாவாசை தினத்தன்று காலையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து இந்த மண்பானையில சிறிது மஞ்சள் தூள், சிறிது குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் இவை மூன்றையும் வந்து போட்டு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக வைத்து பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனையும் தீரணும், கொடுத்த பணம் வந்து திரும்ப வர வேணும், அதே மாதிரி பிறருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் முழு மனதோடு வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அருகில வந்து அரச மரம் இருக்கும் இடத்திற்கு வந்து இந்த பானையை எடுத்து கொண்டு செல்லுங்கள். இதோடு இந்த பானையை வந்து நிறைய தண்ணீர் ஊற்றுவதற்கு தேவையான அளவு தண்ணீரையும் எடுத்து கொண்டு செல்லணும். ஆலமரத்தின் அடியில வந்து நீங்க சென்றுட்டு அந்த பானையை வந்து புதைக்கும் அளவிற்கு பள்ளத்தை வந்து நோண்டி அதை அந்த பானையை வந்து நிறைய தண்ணீரை ஊற்றி அந்த பள்ளத்துக்குள்ள வைத்து மண்ணை போட்டு வந்து அந்த பானையை வந்து மூடிவிட வேண்டும். பிறகு உங்களுடைய இரண்டு கைகளால் வந்து பானையை வந்து புதைக்கப்பட்ட இடத்துல வந்து முழு மனதோடு வந்து பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். தொட்டு வணங்குங்கள். இப்படி வந்து ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை முழு மனதோடு செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில கடன் தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு மகாலட்சுமி வந்து தாயார் அருள்வார் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ஒரே ஒரு முறை முழு மனதோடு இந்த பரிகாரத்தை, அதாவது பானை பரிகாரத்தை வந்து யார் ஒருவர் தை அமாவாசை நாளன்று வந்து செய்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில வந்து கடன் என்ற பேச்சுக்கு வந்து இடம் இல்லாமல் போய்விடும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.